அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது, இந்தியாவுக்கு தீங்கு நினைத்தால் தக்க பதிலடி என இந்திய இராணுவத்தினர் மத்தியில் நரேந்திர மோடி பேச்சு. இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஜஸ்தானில் ஜெய்சல்மீர் பகுதியில் உள்ள லாங்கேவாலாவில் பாதுகாப்பு படையினருடன் தீபாவளியை கொண்டாடினார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. அப்போது படையினர் மத்தியில் உரையாடிய பிரதமர் மோடி, இந்தியாவுக்கு யாரேனும் கெடுதல் நினைத்தால் இந்திய படையினர் தக்க பதிலடி கொடுப்பர் என தெரிவித்தார். இந்தியாவிற்கு யாரேனும் தீங்கு நினைத்தால் நமது படையினர் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பர். இது உலகிலேயே இந்திய இராணுவம் நம்பகத்தன்மை வாய்ந்த ஒன்று என்பதை காட்டுகிறது. இன்றைய அளவில் பிற பெரிய நாடுகளுடன் இந்திய இராணுவத்தினர் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர் என்று தெரிவித்தார் பிரதமர் மோடி. மேலும் பயங்கரவாதத்திற்கு எதிராக போராட மூலோபாய கூட்டணியில் ஈடுபட்டுள்ளோம். பயங்கரவாதத்தை எதிர்த்து இந்தியாவின் ஆயுதப்படைகள் எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் போராடும் என்பதை நிரூபித்து விட்டீர்கள். சீனாவின் வூஹான் நகரிலிருந்து மக்களை மீட்கும் பணியில் இந்திய விமானப்படை முன்னோக்கி இருந்தது. சில நாடுகளில் தங்களின் மக்களை மீட்க தவறிவிட்டனர். ஆனால் நமது மக்களை மீட்டு பிற நாடுகளுக்கு உதவி செய்த ஒரே நாடு இந்தியாதான் என்றும் அவர் தெரிவித்தார். கோவிட் பெருந்தொற்று காலத்தில் இந்திய ஆயுதப்படையினர் சிறப்பாக பணியாற்றினர். நாட்டில் முகக்கவசங்கள், சானிடைசர்கள், பாதுகாப்பு கவச உடைகள், மருத்துவ உபகரணங்கள் மற்றும் மருத்துவமனை வசதிகள் ஆகியவை மக்களுக்கு சென்று சேர அரும்பணியாற்றினர் என்றார். இராணுவத்தினருக்கு இனிப்புகளையும் வழங்கினார் பிரதமர் மோடி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.